இடம் வந்து அகில இந்திய வானொலி குடியிருப்போர் அலுவலர் குடியிருப்பு ஸ்டாப் குவார்ட்டர்ஸ். ரேடியோவில் நல்லா வாய் கிழிக்க பேசுகிறாங்க. ஆனால் எய்த்தா மாதிரி பாருங்கள், சுவிட்ச் பாரத்து கொரோனா எப்படி குப்பையை போட்டு வச்சிருக்காங்க பாருங்கள். ஆனால் ரேடியோவில் எல்லாம் சுத்தமாக இருங்க சுத்தமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க இவங்க குவார்ட்டர்ஸ்க்கு முன்னாடி எவ்வளோ குப்பையாக இருக்குது பாருங்கள். இது தொடர்ந்து இருக்குது. ஆனால் கார்பரேஷன்காரங்களும் சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்களாம் வந்து மீடியாவில் இருக்கவங்க. எப்படி இந்த குவார்ட்டர்ஸ் முன்னாடி இங்கே குவார்ட்டர்ஸில் குடியிருக்கிற மக்கள் வந்து இந்த குப்பையை வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மக்கள்லாம் கொரோனா எல்லாம் கொடின நோய் எது வந்தாலும் இது வேணால் இவங்களாம் ரேடியோ ஸ்டேஷனில் வேலை பார்க்குறவங்க. இந்த குப்பை எப்படி இருக்குது? இந்த மக்கள் எப்போ திருந்துவாங்க? திருந்துவாங்களா?